ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு சகோதரனுடைய தேவையோடு பங்கெடுப்பது இருக்கின்றதே, அவனை தூக்கி நிறுத்தும் வரை, அவனுடைய தேவை முடியும் வரை, அவன் அவனுடைய தேவையை பூர்த்தி செய்யும் வரை அவனோடு நாங்கள் செல்வது நாளை மறுமையிலே பாதங்கள் எல்லாம் நடுநடுங்கி நிலை குலைந்து போகின்ற அந்த நாளிலே இந்த தேவையிலே பங்கெடுத்தவனுடைய காலை அல்லாஹ் தஆலா உறுதியாக வைப்பான், நிலை குலையாமல் வைப்பான். அத்தனை மனிதர்களுடைய பாதங்களும் நிலை குலையும். ஆனால் இந்த சகோதரனுடைய தேவையிலே பங்கெடுத்தவனுடைய பாதம் அப்படியே ஸ்திரமாக உறுதியாக நிலை குலையாமல் இருக்கும் என்ற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, மனித தேவை என்பது அதுதான். மனிதர்களுடைய தேவையை நிறைவு செய்வதிலே இருக்கின்ற சிறப்பு அதுதான். அல்லாஹ் தஆலா கொடுக்கின்ற கூலி அதுதான். அன்புக்குரிய சகோதரர்களே, அதை நாங்கள் ஏறெடுத்தும் பார்க்காமல், அது எனக்கு வீண் சுமை என்று எடுக்காமல் அந்த மக்களுடைய தேவைகளிலே பங்கெடுப்பது அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய அமல்.